எல்லாருக்கும் வணக்கம். நானும் தனா திரும்பி வந்திருக்கோம். ஜென்சி நீங்கள் லஞ்ச் கூட சாப்பிட விடல தனா, ஃபைவ் தேர்ட்டி ஆடுது. இந்த வீடியோ பண்ணால் தான் நீங்கள் லஞ்ச் சாப்பிட முடியும்னு சொல்லியிருக்குது. ஸோ சீக்கிரம் இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுட்டு நானாவது போய் லஞ்ச் சாப்பிட்லான்னு இருக்கேன். என்ன தானே போனால் போகிறது?
ம். ஆமாம் சார். ஆமாம் சார்.
சரி,
என் வியூவர்ஸ்க்காக கொஞ்சம் மன்னிச்சிருங்க.
அதான் அப்படி சொல்லலை தானே, கேமரா ஆஃபாக இருக்குமா சொன்னேன். சார் நீங்கள் இருக்க சைஸுக்கு நீங்கள் டயட்டில் இருக்கீங்க, பரவாயில்ல, ஒரு மீல் ஸ்கிப் பண்ணால் ஒன்றும் ஆகிட மாட்டீங்க, கரைஞ்செல்லாம் போயிட மாட்டீங்க, பயப்படாமல் வாங்க அப்படி சொல்லியிருக்குது.
ஆமாம் சார். பசங்களுக்கு லெசன் எடுத்தாகணுன்றது உங்களோட கடமை. அதனால தான் வந்திருக்காரு. சும்மா அப்படி சொல்கிறாரு.
ஆமாம், அது ஒத்துக்கிறேன், என்னோட கடமை கடமைன்னு ஒத்துக்கிறேன்.
லெசன்
ஆனால் நீங்கள் அதுக்குலேருந்து ஏதாவது கற்றுனீங்கன்னா நல்லது.
நல்லது. Lesson eighteen sir இன்னைக்கு.
ம் ம்
ஸோ நம்ம போன வீடியோவில் வந்து சார் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது தான் பார்ட் ஒன்னாவே இருந்துச்சு. நவ் வந்து பார்ட் டூ.
ம்
ஸோ சார் சொன்ன மாதிரி நீங்கள் சொன்னதை மிஸ் பண்ணிட்டாங்க சார். நம்ம வீடியோஸை பார்க்கும்போது இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே கேட்டிருக்கோம்னாங்க. அப்புறம் ஏன் திருப்பி அந்த கேள்விகளை சார் கிட்ட கேட்குறீங்கன்றது தான். அதுக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணோம். ஸோ திருப்பி அந்த கேள்வி கேட்காதீங்க. அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் இது.
ம் தனா வாட்ச் நல்லா இருக்கா, என் வாட்ச் நல்லா இருக்கா?
இன்னும் நிறைய பேர் அப்படி கேட்டிருந்தாங்க.
தனா சொல்கிறது ஆமாம், தனா சொல்கிறது அவர் வாட்ச் தான் நல்லா இருக்கு.
சரி, கமெண்ட்ஸில் போட்டுருங்க. அடுத்த டாபிக் உள்ள போகலாம் சார்.
ம்
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மார்க்கெட்டை வந்து சார் சொல்கிற மாதிரி டைம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு.
கரெக்ட்.
அதே மாதிரி நீங்கள் எந்த ஃபினான்ஷியல் அட்வைசர் எடுத்து வச்சாலும் அவங்க ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சுருப்பாங்க.
ஆமாம்
அது வந்து வரதுக்கான சான்ஸ் இருக்கான்னு கேட்கறது தான் வந்து மேட்டராக இருக்கே தவிர, ஆனால் எல்லாராலையும் மார்க்கெட்டை டைம் பண்ண முடியாது அப்படின்றாங்க.
கரெக்ட், உண்மைதான் அது. இது கிரிக்கெட்டில் வந்து இன்னைக்கு விராட் வந்து நூறு அடிப்பாரான்னு அடிக்கணும் எல்லாரும் ஆசைப்படுறோம், அடிப்பாரான்னு எல்லாருக்கும் தெரியும் சரியா?
ம் ம்
நம்ம ஸ்பீட் பவுலர் பேர் என்ன, பும்ரா.
ம் ஸ்பீட் பால் பும்ரா.
ஆ, அவர் வந்து டென் விக்கெட்ஸ் எடுக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுறோம், எடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ம்
ஆனால் எடுப்பாரா தெரியாது.
இல்லை சார்.
மேட்ச் நடக்கும்போது எடுக்கலாம், எடுப்பாரா தெரியாது, பார்த்தா தான் தெரியும்.
ம் தெரியாது. ஆமாம். கிட்ட
ஆனால் ஏதாவது ஒரு ஃபைனான்ஸில் வந்து உங்ககிட்ட இதுமாரி நான் ரிட்டர்ன் இப்படி கொடுப்பேன்னா நீங்களே கேளுங்க, உங்களால் ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா? நாளைக்கு மழை பெய்யுமா, புயல் எங்கே போகணும்னு யாராவது சொல்ல முடியுமா?
ம் ம்
சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் இது சொன்னான்னா நம்பாதீங்க.
ம்
அவர் நல்ல இன்டென்ஷன் தான் சொல்கிறாரு, ஏன்னா அவர் வியாபாரம் பண்ண பார்க்குறாரு.
ஆமாம்.
உங்கள் தலையில் தடவி ஏதாவது ரெண்டு ரூபாய் போட்டு அவர் பேக்கெட்டில் போடணுமான்னு பார்க்குறது, அதுவும் நல்லது தான். அவரோட வியாபாரம் அவர் செய்கிறாரு. நீங்களும் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். ஸோ நீங்களும் அப்படி தேடி தான் போயிருக்கீங்க, ரெண்டு அதில் தப்பே கிடையாது.
ம் ம்
ஆனால் நீங்கள் பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருந்து உங்களுக்கு கரெக்டாக வருதா, அட்லீஸ்ட் அவர் சொல்கிறதுல வந்து ஒரு twenty five percent thirty percent discount பண்ணிட்டு பாருங்கள். டிஸ்கவுண்ட்னா என்னென்னா, அவர் வந்து ஒரு பத்து பத்து வருஷத்தில் இவ்வளோ வரும்னா அப்படின்னா ஒரு மூணு வருஷம் ஆட் பண்ணுங்க.
ம்
ஒரு கோடி வரும்னு சொன்னார்னா ஒரு செவன்ட்டி லேக்ஸ் வரும்னு நினச்சிக்கோங்க.
ம்
ஸோ அதுக்கு மீறி ஏதாவது ஜாஸ்தி இருந்ததுன்னா நீங்கள் சந்தோஷப்படுவீங்க.
ஓகே.
அது சீக்கிரமே வந்துடுச்சுன்னா நீங்கள் சந்தோஷப்படுவீங்க.
ம்
சரிங்களா?
புரிஞ்சிச்சு சார்.
அதான், அது வெறும் ஒன்றும் இல்லை, வெறும் சைக்காலஜி தான்.
ம் சைக்காலஜி. சரி சார், அடுத்த கேள்வி சார்.
ம்
டிஃபன் காஃபி இன்வெஸ்ட்மெண்ட் அது ஒரு ஆளுக்கு ஒரு ரேட் சொல்ல முடியாதுன்னு சொல்கிறீங்க. ஆனாலும் இன்னும் நிறைய பேருக்கு டவுட், டிஃபன் காஃபினா என்ன அப்படின்றது இருக்குது. Second doubt sir, tiffin coffee
அது ஏன் tiffin காஃபின்னு சொல்லிடுறதுன்னா, நீ சாப்பிட்ற டிஃபன் நான் சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிட்ற டிஃபன் நீ சாப்பிட மாட்டேன்.
ம். ஆமா.
சரியா? உண்மையா?
ம்.
அதனால உன்னோட டிஃபன் வேலை வந்து வேறு வேலையாக இருக்கும், என்னோட டிஃபன் வேலை வந்து வேறு வேலையாக இருக்கும்.
சரி சார். நான் ஒரு நம்பர் சொல்றேன். நான் வந்து காலைல ஒரு நாலு இட்லி, வடை, அப்புறம் டீலாம் சாப்பிட்டேன்னா, எனக்கு வந்து ஒரு seventy rupees, fifty to seventy ஆகும்.
ம் நீங்கள் சாப்பிட்ட இதே ஆ இதே நம்ம ஆல்பின் போகிற இடத்துல போய் நீ சாப்பிட்டேன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் ஆகிடும்.
ஓ நார்மல் ஹோட்டல்ல தான். Three hundred to four hundred ஆகும்.
ஆமாம், ஆயிரம் ரூபாய் ஆகிடும்.
ஆயிரம் ரூபாய் ஆயிடும்.
ஆமாம், ஆல்பின் போகிற இடத்துலலாம் ஆயிரம் ரூபாய் ஆகிடும்.
அப்ப நீங்க போற இடத்துக்கு சார் ஒரு டென் தௌசண்ட் மக்கள்.
நான் போகிற ஃப்ரீடா? இல்லைடா, நான் போகிற இடத்துல ஃப்ரீ. எங்கள் அண்ணன் வீட்டில் போய் சாப்பிட்றேன் நான். எனக்கு என்ன போச்சு, அவர் போட்டு தர்ற நான் சாப்பிட்டுருக்கேன்.
Okay sir.
So each பர்சனுக்கு வந்து ஒரு ரிஸ்க் லெவல் இருக்கு.
ம்.
சரியா? நீ வந்து மாதம் வந்து இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன்னா அந்த இருபதாயிரம் ரூபாயில இவ்வளோ பணம் காணாம போனால் உனக்கு பரவாயில்லன்னு தோணும்.
ம்.
அதான் டிஃபன் காஃபி.
ம்.
புரியுதா?
ம்.
நீ இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன்னா ஒரு இருபது ரூபாய் காணாம போச்சுன்னா நம்ம அருண் மாரி தொலைஞ்சு போச்சுன்னா இருபது ரூபாய் பரவாயில்ல, அட்லீஸ்ட் பேலன்ஸாவது இருக்குன்னு நீ சந்தோஷப்பட்டுப்ப.
ம். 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 ஆமா.
இல்லை வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் காணாம போச்சுன்னா அருண் வந்து ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்தின்னு இருப்பான்.
ஆமா.
சரியா?
ஆமாமா. ம்.
காணாம போச்சே காணாம போச்சே மாசமே போச்சே இல்லை திட்டின்னு இருப்பாரு.
புரியுது. ம். ம்.
அதான். ஸோ டிஃபன் காஃபின்னு என்ன சொல்கிறேன்னா, ஆனால் மார்க்கெட்டில் நீ போட பணம் வந்து மேலே கீழே போச்சுன்னா நீ டென்ஷன் ஆக மாட்டே.
ம். ம். ம்.
நீ போட்ட நூறுரூபா வந்து ஐம்பது ரூபா ஆச்சுன்னா இருபது ரூபா ஆச்சுன்னா டென்ஷன் ஆக மாட்டேன்.
ம்.
அதே வந்து அந்த நூறுரூபா வந்து ஒரு நூற்றம்பது ரூபா ஆச்சுன்னா இரநூறுபா ஆச்சுன்னா சந்தோஷப்பட மாட்டேன்.
ம். ம். Okay, okay. ஏன்னா அமௌண்ட் கம்மி.
சரி, சில்லர் அமௌண்ட் அது.
ஆ கரெக்ட்.
சரி, ஒரு இருபது ரூபாய் நீ ஒரே ஒரு சவுத் இந்தியன் பேங்க் ஷேர் வாங்கியிருக்க இருபது ரூபாய்க்கு.
ம். ம். ம்.
சரியா? போன வருஷம் வாங்கினேன்.
ம்.
இப்போ அந்த இருபது ரூபா வந்து இருபத்தஞ்சு ரூபா ஆச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவே.
இல்ல சார்.
ஆ என்னன்னா ஒரு அஞ்சு ரூபாய் இருக்கு, ஆமாம், ஹூ கேர்ஸ்னு அப்படி இருப்ப.
வாய்ப்பே இல்ல. ஏதோ ஆயிருக்கு அவ்வளோதான். ம்.
அதான் டிஃபன் காஃபி.
ஓகே. புரிஞ்சுது சார். இப்ப அடுத்தது.
ம்
இதுல இருந்து வந்து பார்த்தோம்னா, லஞ்ச் டைம் இன்னும் வரல வரலன்னே சொல்லிட்டு இருக்காரு. லஞ்ச் டைம் எப்போ வரும்? வந்தா லஞ்ச் டைம்னா என்ன?
சரி, உனக்கு என்ன பண்ணுறேன்னு உனக்கு தெரியுதுன்னா, எங்கள் அண்ணனுக்கு வந்து அவர் என்ன பண்ணுறாரு அவருக்கு நல்லா தெரியும்.
ம். ம்.
ஸோ அவர் வந்து என்ன படம் போடுறாருன்னு அவருக்கும் தெரியும்.
நாங்களும் தெரிஞ்சுக்கணும்ல சொல்றதுக்கு. அதுக்கு தான்.
ஐயா இருங்க, இல்லை எதுக்கு லஞ்ச் டைம் வேண்டாங்கிறதுனா, நிறைய பேர்கிட்ட வந்து ஒரு கம்பெனி பேர் தான் சொல்லுவார், எக்ஸ் ஒய் இசட் கம்பெனி ஒன்று சொல்லுவார்.
ம். ம்.
சரியா? டிஃபன் காஃபி ரேஞ்சில் போடுங்க.
ம்.
நம்ம மக்கள்லாம் வந்து ஆனந்த் சார் சொன்னால், நாங்கள் ஆனந்த் சார் ஃபேனு, நாங்கள்லாம் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ், நாங்கள் மாறவே மாட்டோம், போட்டால் நாங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு பார்க்கவே மாட்டோம்பாங்க.
ம். ம்.
சரின்னு சொல்லிட்டு லஞ்சு, டின்னரு, ஹாலிடே, ஸ்கூல் ஃபீஸு, கல்யாண செலவு எல்லாத்தையும் மொத்தமாக கட்டு ஒரு பண்டிலாக போட்டு நம்ம அருண்மே அப்படியே தூக்கி போட்டுருவாங்க.
ம். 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 ம்.
தூக்கி போட்டு அப்புறம் சொல்லுவாங்க, சார் நாங்கள் ரிலாக்ஸ் சார், க கூலிங் கிளாஸ் கட்டிட்டு கூலிங் கிளாஸ் போட்டு உட்காந்துட்டு நாங்கள் ஜென்சி, நாங்கள் ரிலாக்ஸ்டு, நான் வந்து வயசு ஒன்லி டுவெண்ட்டி செவனு, நான் வந்து ஃபார்ட்டி செவன் தான், நான் அப்பயே போர்ட்ஃபோலியோ திறந்து பார்ப்பேன், போர்ட்ஃபோலியோ கூட ஆஃப் பண்ணிட்டு ஆப்பை டிலீட் பண்ணிட்டு ஜாலியாக இருக்கேன்.
உள்ள. ஆ. ம். ம்.
அடுத்த நாளைக்கு நியூஸ் வரும், மார்க்கெட் கிராஷ்ட், Nifty down three percent.
ம். ம்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன், டேய் நீ வாங்கினல இந்த கம்பெனி இப்போ வந்து நீ பதினஞ்சு பர்சன்ட் டவுன்ரா.
ம்.
ஆ அப்படியா? உடனே ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணுங்க, ஏன்னா பாஸ்வேர்ட் பண்ணது இருப்போம்ல, பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணுங்க பார்ப்போம்.
செக் பண்ணுங்க. <laughs> ம்.
நம்ம போட்ட சொத்து எல்லாத்தையும் போச்சு, அழிஞ்சு போய் ஒரு ஹாஃப் ஆயிடுச்சு.
ம்.
ஐயோ ஐயோ. அப்புறம் சார் சார் திருப்பி ஏறுமா சார், யூடியூப்பில் போய் கமெண்ட் அடிங்க, சார் நீங்கள் சொன்னீங்க நாங்கள் வாங்கினோம், இப்போ பார்த்து இப்போ என்ன பண்ணோம் சார், சார் நாங்கள் இப்போ எக்ஸிட் பண்ணணுமா sir?
ம்.
Reverse is also true.
ம்.
நீ போட்ட இப்போ திடீர்னு பதினஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குது, சந்தோஷமாக இருக்குது,
ம். ம். அப்பயும் வித்துடலாமான்னு தானே வராங்க.
கரெக்ட். உடனே சார் சார் நான் எக்ஸிட் பண்ணிடுமா சார், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் சார், இப்போ வெளில வந்துட்டா சார், அந்த பணத்தை எடுத்து வேணாம் வேறு ஏதாவது ஒரு இடத்த போடலாமா சார்?
ம். ம்.
That's why இப்போதைக்கு லஞ்ச் வேண்டாம், டின்னர் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
ம். ம்.
உனக்கு தாங்க சக்தி இருந்ததுன்னா ஆனால் ஏன்னா அண்டர்லைங் அசெட் வந்து கம்பெனி வந்து ரொம்ப நல்ல கம்பெனி, சரியா?
ம். ம். ஓகே. ம்.
இப்போ ஐடிசி வந்து நூறு நூறு நூற்றம்பது ரூபாய் நூற்றறுபது ரூபாய்க்கு போடுறதுன்னா ரொம்ப நல்ல வேல்யூ, சரியா?
ம். ம். ம்.
ஆனால் அது இப்போ முந்நூறுரூபா ஆகும்ன்றது என்னால் சொல்ல முடியாது, ஆகும் இப்போ ஆகும்னு என்னால் சொல்ல முடியாது.
ம். ம்.
ஸோ நீ வந்து ஒரு டென் லேக்ஸ் அதில் போட்டு ஒன்றால் உட்காந்துக்கு வந்து வயிற்றுல சக்தி இருந்ததுன்னா பண்ணு.
ம்.
எங்கள் அண்ணனுக்கு சரியா புரியுதா?
ஓகே சார். புரியுது, புரியுது, புரியுது. ம்.
அதனால தான் இப்போதைக்கு லஞ்ச். இதே வந்து இப்போ my market பயங்கரமாக கரெக்ட் ஆகிடுது, சரியா?
ம். ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் சார்.
ஆமாம், சரியா?
ஆ வச்சுக்கலாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு.
பேர் மார்க்கெட்னு வச்சுக்கோயா, சரியா?
ஆ பேர் மார்க்கெட். ம்.
டுவெண்ட்டி ஒன் வந்துருச்சு மார்க்கெட், நிஃப்டி வந்து டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒன் கீழே போயிடுச்சு, சரியா?
ம். ம்.
உலகத்து பயங்கர சூழ்நிலை இருக்குது, நம்ம நாட்டிலே ஒரு மாதிரியா இருக்கலாம்.
ம். ம்.
அந்த நேரத்தில் எல்லா ஷேரும் பயங்கரமாக விற்குது, அப்போ போடு.
ம்.
ஏன்னா இப்போ என்ன ஆகும்னா, இப்போது நம்ம ஃபேவரட் ஸ்டாக் ஏதாவது ஒன்று இருக்குது, டைட்டன் எடுத்துக்கோ, சரியா?
ம். ம்.
Titan three thousand five hundred four ஹண்ட்ரட்ல இருக்குது, சரியா?
ஆமா சார்.
Three thousand four hundred thousand two hundred ஆயிடுச்சு, சரியா?
ம்.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்தால் பி எங்கேயாவது குப்பை அளவில் இருக்கும் பி.
ம்.
இப்போ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து அது கீழே போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி, சரியா?
ஒரு முப்பது. ம். ம்.
சும்மா சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போகும்னு சொல்லலை, அதான் கரெக்டான லெவலும் சொல்ல, உடனே அதை பிடிச்சிக்காதீங்க, சும்மா ஒரு பேருக்காக சொல்றதுக்காக சொன்னேன்.
ம். ஆ ஆமா, ஆமா, ஆமா. ஆ. ஆ.
எல்லாம் எக்ஸ்ஒய்சி கம்பெனின்னு வச்சுக்கோங்க, ஐயாயிரம் ரூபாயிலேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போயிடுது, சரியா?
ம். ம். ம்.
அது கம்மியாக போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ஆமா.
ஸோ அந்த நேரத்தில் நீ வந்து ஒரு டென் லேக்ஸை போட்டாலும் அந்த டென் லேக்ஸ் வந்து ஃபைவ் லேக்ஸ் ஆகாது, மிஞ்சி போனால் ஏதாவது ஒரு நைன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் ஆகும்.
ம். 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 ஓகே, ஓகே. புரியுது. ம்.
போடுறது வந்து மேலே தான் போகும்.
ஆனா அப்ப எங்க நாங்க என்ன தப்பு தப்பு பண்றோம்? அந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து இன்னொரு தௌசண்ட் வரும்போது போட்டுக்கலாம்.
இல்லை இல்லை அப்போ என்ன ஆகும், நான் கரெக்டாக சொல்லிட்டா மார்க்கெட்டே இப்படி இறங்கு, நீங்கள் என்ன கிரேசியா, நீங்கள் அந்த வீட்டே பற்றி எரியுது, நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே போய் சாமான் எடுங்க, என்ன உங்களுக்கு ஏதாவது மண்டையில் ஏதாவது கைண்ட் இருக்குதா, பேசாமல் எஃப்டியில் போட்டு வைங்க அப்படின்னு அட்வைஸ் ஆகும், சரியா?
<laughs> ஆ. அந்த மாரி தான் இருக்கும். <laughs> ம். ம். ம்.
அதான் பிளட் ஆன் the streets.
ம்.
எல்லாரும் வந்து கத்தி எல்லா இடத்துலையும் பறக்குது, நீ ஏன் ஏன் வெளில போகிற, உன்னால போட்டு தலையிட போகிறாம்பாங்க.
ம். ம். ம்.
அதனால தான் பயப்படாமல் நீ எஃப்டியில் போட்டே இரு. அந்த நேரத்தில் நீ பயப்படாமல் நீங்கள் என்ன பண்ணுற எனக்கு தெரியும்.
ம். ஸோ ரிஸ்க் ரிவார்ட் அந்த மாதிரியா சார்?
கரெக்ட். ம்
அடுத்தது இப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள வரோம் அப்படின்னா நிறைய பேருக்கு கடனும் இருக்கும் சைட் பை சைடு.
ம் ம் ம்
சாரோட பிரின்சிபல் படி பார்த்தோம்னா நார்மலான எங்களை மாதிரி ஆளுக்கு சொல்றது என்னன்னா, கடன் இருந்துச்சு அப்படின்னா கடனை முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாருல, அதுல ஒரு ரெண்டு மெத்தட் சொல்லுவாரு, ஸ்னோபால் அவலான்ச்சுன்னு.
கரெக்ட். ம் ம் ம்
ஸோ இதையும் அவ இந்த மாதிரி எப்படி அந்த கடனை முடிக்கிறது, அந்த ஸ்னோபால் அவலான்ச், அதை ரெண்டுத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
ஸ்னோபால்னா என்னது?
ஸ்னோபால்னா அந்த இது சார், ஐஸ் ஐஸ் கட்டி.
ஐஸ் கட்டி.
ஆ.
ஆமாம், சரியா? ஸ்னோ அது வந்து சின்னதாக போட்டுட்டு நீ ஸ்னோவில் ஊட்டு ஊட்டு ஊட்டிகிட்டே போனேன்னா அது இன்னும் ஸ்னோ அதை ஒட்டி ஒட்டி பெருசாகும், சரியா?
ம். ம். பெருசாகும். ஆ ஆமாம் சார். ம்.
ஸோ அதோட மெத்தட் எப்படி?
சின்னது வந்து பெருசாகிட்டே வரும்.
ஆமாம், சின்ன லோன்லாம் மூடின்ட்டு அதுக்கப்புறம் பெரிய லோனுக்கு போ.
ஓ! ஆ, ஆமாம் சார்.
சரியா?
ம்.
ஆவலான்ச் வந்து மேலே மலை மேலே இருக்குது பனி.
ம்.
சரியா? திடீர்னு ஏதாவது சத்தம் வந்ததுனால அப்படியே எல்லாமே துப்பு துப்பு துப்புன்னு விழும்.
ஆமா. அந்த பனிக்கட்டி கரைஞ்சு வர மாரி வருமே.
ஆமாம், சரியா?
ஆ. ம்.
பயங்கரமாக வரும்.
ம்.
அது ரிவர்ஸ் மெத்தட்.
ஓ!
பெருசுலேருந்து ஆரம்பிச்சு.
பெரிய லோன்ல இருந்து சின்ன லோன் முடிக்குது.
ஆமாம். ஸோ அது ரெண்டு வந்து உன்னோட மென்டாலிட்டி பிரகாரம்.
ம்.
உனக்கு டிசிப்ளின் இருந்ததுன்னா உனக்கு வாழ்க்கையில் நீ என்ன சூழ்நிலை இருக்குன்னு பார்த்து நீ ஸ்னோபால் மெத்தட் போகலாம், இல்லாட்டா ஆவலான்ச் மெத்தட் போகலாம்.
ம். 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 ம்.
ஆக மட்டும் என்ன ரெண்டும் சொல்லுதுன்னா, உன்னோட கடன்லாம் மூடு.
ம்.
ஒன்று வந்து உன்னோட இஎம்ஐ இதெல்லாம் பெருசாக இருக்கோ அதெல்லாம் மூடிடு.
ம். ம்.
இன்னொன்று வந்து இதெல்லாம் உன் லோன் அமௌண்ட் பெருசாக இருக்கோ அதை மூடிடு.
ம். ஓகே. ம்.
சரியா? யூஸ்வலாக வந்து இஎம்ஐ பெருசாக இருந்ததுன்னா பர்சனல் லோனாக இருக்கும், லோன் அமௌண்ட் சின்னதாக இருக்கும்.
ம். ம்.
சின்ன ஸோ சின்ன சின்ன லோன்லாம் மூடின்னு போகிற, பெரிய லோன்லாம் உட்காந்துருக்கு.
ம். ம்.
நீ இதெல்லாம் பெரிய லோன் மூடுறையோ அது ஆவலான்ச் வந்து பெரிய லோன்லாம் பெரிய பிரின்சிபல் அமௌண்ட்டை மூடின்னு போகிற.
ம். ம்.
ஸோ கடைசியில் சின்ன அமௌண்ட் போகிற.
Okay sir. ம்.
ஸோ சம்டைம்ஸ் என்னென்னா உன் வாழ்க்கை சூழ்நிலை உனக்கு வேலை கிடையாது.
ம்.
ஸோ அந்த நேரத்தில் நீ ஸ்னோபால் மெத்தட் எடுத்தீங்கன்னா உனக்கு ஸ்மால் விக்டரிஸ் கிடைக்கும்.
ம். ஓகே. ஆ.
அந்த ஸ்மால் விக்டரிஸ் வந்து உனக்கு ஒரு தெம்பு கொடுக்கும்.
ம்.
நம்ம பண்ணிட்டு இருக்கோம் பாரு, நம்ம ப்ராக்ரஸ் பண்ணுறோன்னு.
Okay sir.
சரியா?
ம்.
உனக்கு வேலையில் பிரச்சனை கிடையாது, உனக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குன்னா நீ ஆன்ஸ் பண்ணும்போது எல்லாத்தையும் ஒரேட்டாக க்ளீன் பண்ணிடலாம்.
ம். ஓகே. ஆனா நாங்க இப்ப இன்வெஸ்ட்மென்ட் பண்ண வரோம்னா, கடனும் இருக்கு, சைட் பை சைட் இன்வெஸ்ட்மென்ட் பண்ணலாமா?
ஒரே ஒரு கடன் அங்கே அண்ணா விடுவார், ஹோம் லோன்.
ம்.
ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கம்மி, டேர்ம் ரொம்ப லாங்.
ம். ஓகே.
சரியா? ஆசட்டும் வந்து வளரும்.
ம்.
ஸோ அதெல்லாம் கணக்கு பார்த்து பார்த்தோன்னா good to keep it.
Okay.
ஆனால் எடுக்காத. இப்போ ஹோம் லோன் நீ ஹோம் லோன் நீ வீடு வாங்காமல் இருந்தேன்னா எடுக்காது.
ம், ம். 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 ஓகே. ம்.
ஏன்னா இப்போதைக்கு மார்க்கெட் ரொம்ப டவுன்.
ம்.
நீ அதுக்கு வாடகை வீட்டிலே இருக்கலாம்.
Okay sir. ம்.
சரியா? E M I will be more expensive than rent.
ம். ம்.
புரியுதா?
ஓகே. புரியுது சார்.
இப்போ இங்கே ராயப்பேட்டையில் நீ இங்கே ஒரு வீடு பார்த்தோன்னா வாடகை வந்து ஏதாவது ஐம்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபா. ஆமாம்.
ம்.
அதே நீ வந்து இஎம்ஐ போட்டு வாங்கணும்னு பார்க்கணும்னா இஎம்ஐ வந்து one lakh one and half lakhs இருக்கும்.
ஓகே. ம்.
ஏன்னா விலை அவ்வளோ ஜாஸ்தியில் இருக்குது.
ஓகே. ம்.
புரியுதா?
ம். புரியுது சார்.
ஸோ அதனால ரெண்ட்டில் இருந்துட்டு பேலன்ஸ் நீ இன்வெஸ்ட் பண்ணு. இதே நீ முன்னாடியே வாங்கிட்ட வீடை ஒரு ஆள் இருபது வருஷம் முப்பது வருஷம் லோனு, நீ அதில் ஒரு பத்து வருஷம் கட்டிட்ட, இன்னொரு இருபது வருஷம்னா குவைட்டாக கட்டின்னு போயிட்டே இரு.
ம். ம். Okay sir. ம்.
ஏன்னா நீ ரொம்ப நாள் முன்னாடியே வாங்கிட்ட.
ம்.
புரியுதா?
Okay sir. இப்ப நாங்க எங்க ஜென்சி லெவலுக்கு வாங்க. எங்களுக்கு வந்து மெயினா இருக்கிற லோன்னா நாங்க ஃபோன் எடுத்திருப்போம், இல்ல பைக் எடுத்திருப்போம், இல்ல வீட்ல யாருனா டிவி, ஃப்ரிட்ஜ் வாங்கியிருப்பாங்க.
ம் எல்லாத்தையும் மூடு.
இந்த மாரி இதுதான் இருக்கும்.
எல்லா consumer durables loans, personal loan எல்லாத்தையும் மூடு.
ம்.
மூடிட்டு அப்புறம் வாங்க.
Okay sir. Side by சைடா பண்ண வேணாம் வாழ்க்கை.
ஆமாம், இது நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன், வேறு காமிச்சிருக்கேன்.
ம்.
லோனும் ஓட்டின்ட்டு இன்வெஸ்ட்டும் பண்ணிவிட்டு லோனை மூடிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ண பண்ண ஸ்டார்ட் பண்ணால் ரெண்டாவது தான் நிறைய பணம் வரும்.
ம். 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 ஓகே. ஸோ அப்ப ரெண்டாவது மெத்தட் தான் பெஸ்ட்.
ஆமாம், ஏன்னா நீ இன்ட்ரெஸ்ட் காஸ்ட்டும் பிரின்சிபல் காஸ்ட்டையும் மைனஸ் பண்ணனா உன் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து உன்னோட நெட் ரிசல்ட் வந்து கம்மியாக இருக்கும் கம்பேர்ட் டு லோனை மூடிட்டு பண்ணும்போது.
ம். ம். ஓகே சார். புரிஞ்சிச்சு.
புரிஞ்சிச்சா? ம்.
புரிஞ்சிச்சு சார். ஸோ இப்போ ஓவராலா இதான். அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட்டா வந்து இப்போ அடிக்கடி வீடியோ பேசும்போது ஒண்ணு சொல்றாரு. நீங்க ஸ்டாக் இறங்கிடுச்சு இன்னைக்கு, நீங்க எல்லாம் ஹாக்கி ஸ்டிக் எடுத்துன்னு ஹாக்கி ஸ்டிக் எடுத்துன்னு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது என்னன்னு புரியாம இருக்காங்க.
ஹாக்கி ஸ்டிக்னா கோல் அடிக்குது. அது நிறைய வாட்டி இப்போ போன வீடியோவில் வேறு பேசினாங்க.
ம்.
ஆனால் அந்த வீடியோவே போய் பாருங்க, சரிங்களா?
ம்.
ஹாக்கி ஸ்டிக் வந்து இந்த பெனல்ட்டி பாக்ஸ்குள்ளே கோல் அடிக்குது.
ம்.
அந்த பாக்ஸ்குள்ளே வந்துட்டு பாலை தட்டி உள்ளே அடிக்குது பற்றி அது ஒரு கம்பேரிசன்னா சொல்கிற இந்த வைர ஊசி மாரி.
ம். ம்.
பாயிண்ட் என்னென்னா, இன்னைக்கு மார்க்கெட் இறங்கி இருக்கு, அட்லீஸ்ட் இன்னைக்காவது போய் பண்ணுங்க.
ம். ம். ம்.
இப்பயும் கேட்டுகிட்டே இருக்கீங்க, உப்பு அடிக்கலாம் உப்பு அடிக்கலாம் உப்பு அடிக்கலான்னு.
ம். ம்.
இப்போ நீங்கள் பெனல்ட்டிக்குள்ளே பூந்துட்டீங்க, சரிங்களா?
ம்.
பால் உங்கள் குச்சியில் இருக்குது, ஆப்ஷன் இருக்குது, போடுங்க கோலுங்கிறது.
ஓகே. ம். அதாவது இறங்கும் போது கோல் போடுங்கன்ற மாதிரி.
கரெக்ட், சரியா?
ஓ. ம்.
அது வேற ஒன்றும் இல்லை, உங்களை எப்படிலாம் என்கரேஜ் பண்ணுமோ என்கரேஜ் பண்ண பார்க்குறது.
ம். ம்.
ஆனால் உனக்கு லாங் டேர்ம் வெல்த் பில்ட் பண்ணணும், சரியா?
ம்.
இப்போ டென் இயர்ஸ் ஃப்ரம் now உனக்கிட்ட ஒரு பத்து வருஷத்துலேருந்து இப்போ உங்ககிட்ட ஒரு ஒரு கோடி பணம் இருக்கணும் உன் அக்கௌண்ட்லன்னு ஆசைப்பட்டேன்னா, இதுமாரி ஹாக்கி ஸ்டிக்கு மார்க்கெட் டவுனாக இருக்கும்போது டிப் ஆகும்போது அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு போயிட்டே இருந்தேன்னா இதெல்லாம் ஆவரேஜ் அவுட் ஆகிடும் அண்ட் பணக்காரன் ஆகிடுவேன்.
ம். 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 ம்.
அதை பற்றி தான் இங்கிலீஷில் ஒரு வீடியோ பண்ணதுக்காக தயார் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ.
அது இங்கிலீஷில் வரும் வரும் வந்து
வரும். எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோக்கு முன்னாடி அந்த வீடியோ வந்துட்டுருக்கும் சார்.
ஆ அப்படி இருந்தால் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீ என்ன வீடியோ நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா அங்கே போய் பாருங்கள், அதில் இருக்கும்.
நான் லிங்க் போடுறேன்.
ஆனால் உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தான் தெரியும், அந்த இங்கிலீஷில் தான் அந்த வீடியோ இங்கிலீஷில் தான் இருக்குது, அந்த தமிழில் பண்ணுங்கன்னா தனா பிடிச்சி உயிரை வாங்குங்க.
ஆ.
இன்ஸ்டாகிராமில் போயிட்டு தனா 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 உயிரை வாங்குங்க. நாங்கள் நானும் தனா இதுமாரி ஒரு லெசன் அந்த வீடியோ எடுத்துன்னு வந்து தமிழில் செய்வோம்.
ஓகே. ஸோ அந்த லிங்கை நான் அட்டாச் பண்ணுறேன், அதை போய் பாருங்க. புரியலனா நீங்கள் கேளுங்க, பண்ணிடலாம்.
ஆமாம்.
ஓகே சார், ஓவராலாக முடிச்சிடலாம்.
ம்
இப்போது ஓவராலாக நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ம் ஓவர் ம் ஓவராலாக எல்லாத்தையும் பண்ணிட்டோம்.
ரெண்டு ஆமாம் ரெண்டு ஓவராலாக பேசிக் கவர் பண்ணிட்டோம்.
ம் ம்
நிறைய சார் சொன்னால் நிறைய பேர் புரியாமல் இருக்கும். அதெல்லாம் கமெண்ட் செக்ஷன் போடுங்க.
ஆமாம் ஆமாம் எல்லாரையும் ஆமாம் எல்லா கறியும் தண்டி போட்டு அவியல் செஞ்சுட்டோம்.
வேணா பார்ட் த்ரீயை பண்ணலாம். இப்போ ஓவரால் சார்.
ம் ம் ம்
சரி சார், ஓவரால் பார்ட் இதுதான் மெயினான பார்ட். சாரோட மெயின் பார்ட் அவர் சொல்ல வர்றது என்னன்னா, ஃபினான்ஸ்ன்றது அண்ட் ஸ்டாக் மார்க்கெட் இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, ஒரு பர்சன்டேஜ் தான் ஃபினான்ஸ். ஸோ அந்த எல்லாரும் மிஸ்டேக் பண்ணுறது ஃபினான்ஸில் தான் அவர் சொல்கிறாரு. சி ஃபினான்ஸ்ன்ற சைக்காலஜின்னு சொல்கிறாரு.
இந்த பார், இது ஒன்று புரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் எல்லாமே சைக்காலஜி, சரியா?
ஃபினான்ஸில் ஆ ம் ஓகே ஆ ம்
எல்லாமே சைக்காலஜி. நீ மார்க் நல்லா வாங்கணும் எக்ஸாம்லன்னா சைக்காலஜி, சரியா?
ம்
நீ ஒரு பொண்ணு க நேசிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னா சைக்காலஜி, சரியா?
ம் ம்
நீ ஒரு வேலையில் நல்லா உன் ஜாபை இம்ப்ரெஸ் பண்ணி உன் பாஸை இம்ப்ரெஸ் பண்ணி ஜாபில் நல்லா முன்னேறணும்னு பார்த்தோன்னா சைக்காலஜி.
ம்
எல்லாமே வாழ்க்கையில் சைக்காலஜி.
சைக்காலஜி.
நீ இவ்வளோ சீக்கிரம் அதை புரிஞ்சுண்டு உன் புத்தியை நீ கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கிறியோ அவ்வளோ சீக்கிரம் நீ முன்னேறுவ.
ம் ம் Okay sir. ம்
உன் காதுக்கு ரெண்டு ரெண்டு காதுக்கு நடுவில் ஒரு இது இருக்குது, என்னது இருக்குது, சரியா?
பிரெயின்.
அந்த பிரெயினை நீ கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கணும். நீ என்ன நினச்சிருக்கேன்னா அந்த பிரெயின் நான் நான் யோசிக்கிறேன், அந்த பிரெயின் நான் சொன்னதை கேட்குதுன்னு.
ம்.
இது ஆக்சுவலாக இப்போதைக்கு நடக்குது எப்படின்னா ரிவர்ஸில் நடந்தது.
ம்.
உன் பிரெயின் உனக்கு சொல்லுது, நீ வந்து ஆ அப்படிங்களா பிரெயின் நான் செய்கிறேன் அப்படின்னு போயின்னு இருக்கு.
ம். ம்.
இந்த டே அது வந்து ரிவர்ஸ் ஆகும்போது அப்போ தான் சைக்காலஜிக்கு நீ புரிஞ்சுட்டு இருக்கு.
ம். Okay sir. Okay, நான் சைக்காலஜியில் நான் டெவலப் பண்ணுறேன், நீங்களும் டெவலப்மெண்ட் பண்ணுங்கள்.
ஆ Slave to the brain.
Slave to the brain. Okay okay sir, அவ்வளோதான்.
ஆ ம் நம்மளும் இதுமாதிரி ஏ டு டி மாரி நம்மளும் லைன்ஸ் நம்ம ரிலீஸ் பண்ணுறோம், நம்மளும் ஃபேமஸ் ஆகிடுவோம். என்ன தானே?
சரி சார், நீங்கள் ஏற்கனவே ஃபேமஸ் தான் சார்.
நான் எங்கடா ஃபேமஸ்?
சார் அப்புறம் நீங்கள் இல்லை சார்.
நீ தான்டா ஃபேமஸ். இல்லை நீ ஃபேமஸ் இல்லை, நீங்கள் தான் ஃபேமஸ். இல்லை நீங்கள் தான் famous.
சரி சார், நீங்கள் எதனா ஆட் பண்ணணுமா? ஆட் பண்ணுங்க. இல்லை
One plus one is two தெரியுமா உனக்கு?
தெரியும் சார்.
ஆ இந்த மாதிரி தான் தானே கேமரா ஆன் பண்ணி மேத்ஸ் நாங்கள் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி தான் ஒரு கேள்வி கேட்டேன், எங்கேயோ போயிடுச்சு. நம்ம இன்ஜினியர் ம் சொல்ல வேண்டாம், பாவம் தானே. ஊருக்கு வேற போறாரு, மலையை வேற மேலே மலை மேலே ஏறி போய் நாம ஜோதி பார்க்க போறேன். நான் பண்ணட்டும் பண்ணட்டும், நம்ம எல்லாருக்கும் சேர்ந்து வேண்டிக்கோ சரியா?
ஆமாம் சார், வேண்டிக்கிறேன்.
ஆ எங்கேயும் சை போய் சைக்காலஜி பண்ணிடுறாங்க மேலே போய்.
ஆமாம் சார், பண்ணிடுறேன்.
சிவனே அன்பே சிவம்.
ஓகே சார், நான் பண்ணிடுறேன்.
ம்
எதனா ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணிடுங்க சார். ஏன்னா நம்ம ஒன்றும் கிடையாது.
இதுக்கு மேலே ஆட் பண்ண ஒன்றும் கிடையாது, இங்கே செல்லர் கூட இல்லை, போய் லஞ்ச் சாப்பிட்லாம் இருக்கேன்.
ஓகே சார், அப்போ வீடியோ அப்போ வீடியோ முடிச்சிடலாம் சார்.
ஆறு மணி ஆக போகிறது. ம்
இதுக்கப்புறம் என்ன மிஸ் பண்ணணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் கமெண்ட்ல போடுங்க.
ம் கரெக்ட் கரெக்ட்.
பார்ட் த்ரீ வேணால் பண்ணலாம். அவ்வளோ.
நாங்கள் பார்த்து தேவைப்பட்டால் பண்ணுறோம், இல்லாட்டா நாங்கள் அது சொன்னது மாரி எப்படி ஒரு கோடி பத்து வருஷத்தில் ஒரு கோடி போய் சேர முடியும், என்ன மாரி கம்பெனியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் எப்படி போய் சேருவீங்கன்னு அந்த மாரி உங்களுக்கு கணக்கு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்
தனா பிடிச்சி உயிர் வாங்குங்க.
ம்
அதையும் ஒரு லெசனாக உங்கள் ஜென்சிக்கு கொண்டு வரோம்.
ஆமாம்.
எப்படி ஸ்ட்ரக்சர்டாக வந்து டென் இயர்ஸ் முன்னாடியே நீங்கள் ஒரு கோடி சேர்த்துடலாம்.
ம் ம்
Thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. அடுத்த வாரம் இப்போ தெரியாது, தனா ஊர்லேருந்து வந்த பிறகு நாங்கள் திருப்பி ரெக்கார்ட் பண்ணி இன்னொன்று வீடியோ உங்களுக்கு கட்டாயம் போடுறோம்.
ம் வெனஸ்டே அன்னைக்கு கண்டிப்பாக வந்துடும், கவலைப்படாதீங்க.
ம் நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஆமாம்.